வணக்கம் நண்பர்களே. இப்போ நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, இந்த தலைப்பில் பார்த்தீங்கன்னாக்கா, இன்றைக்கி அதாவது தனிமையில் நமக்கு என்ன கிடைக்க போகுதுங்கிறத பா பா- பார்க்க போகிறோம். நீங்கள் அதிகப்படியான தனிமை, அதாவது மனசோர்வாக இருக்கலாம், இல்லை சந்தோஷத்தில் இருக்கலாம். அது எப்போவுமே பத்து பேரோட ஷேர் பண்ணி மகிழ்ச்சியாக இருக்க தான் யோசிப்பீங்க. அது நிரந்தரமான மகிழ்ச்சி கிடையாது. ஏன்னாக்கா அடுத்து வந்து அடுத்தவங்க கூட நீங்கள் இருக்கும்போது வர்ற மகிழ்ச்சிங்கிறது, நீங்கள் தனிமையாக வரும்பொழுது அந்த மகிழ்ச்சி அங்கேயே முடிவடைகிறது. ஆனால் நீங்கள் சந்தோஷத்தையும் துக்கத்தையும் ஒன்று போல் தனிமையில் ரசிக்க ஆரம்பிங்க. உங்களுக்கு ரசிப்புத்தன்மை எப்படி வரும்னு கேட்டிங்கன்னா, ஒரு உண்மையான சந்தோஷம் அல்லது புரிதல் இந்த மாதிரி விஷயங்களெல்லாம் நீங்கள் தனிமையில் இருக்கும்போது மட்டுமே உங்களுக்கு கிடைக்கும். நீங்கள் எதுக்காவது ஒரு ஐடியா கேட்கும்போது பல பேர்கிட்ட கேட்பீங்க. ஏதாவது ஒரு பிரச்சனை இருக்கும்போது அந்த அதுக்கு உண்டான சொல்யூஷன் பார்த்தீங்கன்னாக்கா, அப்போ கண்டிப்பாக ஏதோ ஒன்று பத்து பேரில் யாரோ ஒருத்தவங்க சொல்லியிருப்பாங்க. ஆனாலும் நீங்கள் வந்து தனி தனிமையாக இருக்கும்போது மட்டும்தான் அதை யோசிச்சிங்கன்னா தான் உங்களுக்கு அந்த வழியை சரியா தப்பான்னு தெரிய வரும். அது மாதிரி தான் இதுவும். இப்போ எப்படி நீங்கள் தனிமையில் பார்க்கணுன்னா, நிறைய புஸ்தகங்களை படிங்க. படிக்க ஆரம்பிக்கும் பொழுது உங்களுக்குள்ள ஒரு சில விஷயங்களெல்லாம் தோண ஆரம்பிக்கும். அப்போ உங்களோட மூச்சு காற்று தனியாக உங்கள் உடல்ல இருந்து தனியாக இயங்குறத நீங்கள் கண்டுபிடிக்குவீங்க. உங்களுக்கு தெரிய வரும் இந்த மூச்சு காற்று எந்த இடத்துல இயங்குது அப்படின்னு. இது நாளடைவில் இது ஒரு தியானமாகவே மாறக்கூடும். தியானங்கிறது நம்ம உட்கார்ந்து தான் செய்யறது கிடையாது. இந்த மாதிரி முறைகளில் தனிமையில் அதிகப்படியான ஒரு நம்ம அதிகப்படியான நிலைமைகளை நேரங்களை ஒதுக்கும் பொழுதே தியானங்கிறது தனக்குள்ளே நடக்க ஆரம்பிக்கும். தியானம் என்பது இப்போ நல்லா புரிஞ்சுக்கோங்க, தியானம் என்பது நாம் செய்வது கிடையாது, அதுவாய் வருவது. நீங்களே உங்கள் வாழ்க்கையில் நிறைய பார்த்துருப்பீங்க. ஒரு சில நேரங்களில் பார்த்தீங்கன்னாக்கா, நீங்கள் ஏதாவது எங்கேயாவது நின்றுக்கிட்டு இருப்பீங்க. ஏதாவது ஒரு கூட்டத்தில் இருக்கும்போது கூட ஏதோ ஒரு பொருளை நீங்கள் சும்மா உத்து பார்த்துக்கிட்டு இருப்பீங்க. அப்புறம் யாரோ உங்களை வந்து ஒரு நாலு தடவை மூணு தடவை பேரை சொல்லி கூப்பிடுவாங்க. கூப்பிடும்போது தான் உங்களுக்கு என்னடா பண்ணிகிட்டு இருக்க, ஏதோ சிந்தனையில் இருக்கியா அப்படி இப்படின்லாம் கேட்பாங்க. பட் அதுதான் தியானம். அந்த மாதிரி ஒரு சூழ்நிலைக்கு போகிறக்காக தான் அது வந்து தெரியாமல் நடக்கிற தியானம் தியானம். அதாவது நீங்கள் இப்போ வந்து பார்த்தீங்கன்னாக்கா, இதை வந்து நம்ம வந்து வாழ்க்கை முறையில் இது வந்து நமக்கு தெரிஞ்சே தன்னுணர்வோடு கொண்டு போகணும். அப்படி கொண்டு போகும்போது மட்டும்தான் அது தியானமாக மாறும். இது தூங்காமல் தூங்குவது அப்படி இப்படின்னு நிறைய சொல்லிக்கலாம். ஆனால் முதற்கட்டமாக நம்ம தனிமையை நம்ம ரசிக்கணும். அதாவது ரொம்ப சந்தோஷமாக இருக்குமா, தனிமையில் அந்த நிகழ்வுகளை நினச்சி சந்தோஷப்படுங்க. ஓகே, இந்த சந்தோஷத்துக்கு காரணம் என்னன்னு பாருங்கள். ஓகே, இதில் சந்தோஷம் நமக்கு கிடைக்குது, ஓகே அப்படின்னு அந்த தனிமையில் உங்களுக்குள்ள என்ன உணர்வுகளெல்லாம் வருதுன்னு பாருங்கள்.
அதே மாதிரி ஒரு சோகமாக இருக்கா, அப்பவும் தனியாக போங்க. அந்த உடம்புல வர அந்த நேரத்தில் வர்ற உணர்வுகளை நோட் பண்ணி பாருங்கள். இப்படியெல்லாம் பார்க்கும்போது உங்களுக்கு முத முதல்ல என்ன தோணும்னா, மூச்சு காற்று, இந்த உடல் பதட்டம், உணர்வுகள் இதெல்லாம் வெவ்வேறையாக தெரிய ஆரம்பிக்கும். ஆனால் இது வரைக்கும் இந்த மாதிரி நீங்கள் பார்க்காத போது உங்களுக்கு வந்து எதுவுமே தெரிய வராது. ஆனால் இப்போ வந்து உங்களுக்கு தெரிய வரும். இப்படி தெரிய வரும்போது நாளடைவில் எதற்காக நான் புத்தகம் படிக்க சொல்கிறேன்னா, நீங்கள் மற்ற எதை பண்ணீங்கனாலும் உங்கள் கண்கள், காதுகள் எல்லாமே வேறு பக்கம் போக ஆரம்பிக்கும். சிந்தனைகள், காது கேட்கறது எல்லாமே வேறு பக்கம் போக ஆரம்பிக்கும். ஆனால் நீங்கள் ஒரு புத்தகத்தை படிக்கும்போது உங்களோட கண்கள் அந்த நா- எழுத்துக்களின் மேல் தான் இருக்கும். அப்படி இருக்கும்போது உங்களோட மைண்டும் ஒரே மாதிரி இருக்கும். அந்த சிந்தனைகளை நீங்கள் படிக்கும்போது மனசுக்கு வாய் விட்டு படிச்சீங்கனாலும் கொஞ்ச நேரத்தில் அது மனசுக்குள்ளே படிக்கிற மாதிரி வரும். அப்படி படிக்கும்போது அந்த மன மனசுக்குள்ள இந்த புத்தகம் புத்தகங்கள், நீங்கள் ஆன்மீக புத்தகம்தான் படிக்க வேண்டும் என்று நான் கூறவில்லை. நீங்கள் எதை வேணாலும் படிக்கலாம். அப்படி நீங்கள் படிக்கும் பொழுது உங்களுக்குள்ளேயே ஒரு சக்தின்னு சொல்கிறத விட ஒரு இறுக்கம் உண்டாகும். அதாவது இத்தனை நாள் இல்லாத ஒரு சில விஷயங்கள் எல்லாம் வர ஆரம்பிக்கும். அப்புறம் அதுவே வந்து ஒரு தூக்கமாக மாறும். தூக்கம் வர மாதிரி இருக்கும். நீங்கள் அதையும் அப்செட் பண்ண வேண்டாம். தூங்குறதுன்னா தூங்குங்க. தூக்கம் வந்து புக்கை வச்சுட்டு தூங்குங்க. அது ஒரு ரிலீ ரிலீஃப் கிடைக்கும். இது நாளடைவில் கண்டிப்பாக உங்களுக்கு அந்த தூக்கம் வராது. புஸ்த- புஸ்தகங்களை நீங்கள் நல்லா படிக்கும் பொழுது. இது இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னாக்கா அந்த சுவாச காற்றுகள் உங்களுக்கு சுவாச அந்த மூச்சு காற்று எங்கேருந்து வருது அப்படின்னு உங்களுக்கு தெரிய வரப்போகுது. அதுக்கப்புறம் இதை நீங்கள் வீட்டிலேயே கடைப்பிடிக்கலாம். வீட்டில் காலையில் எந்திரிச்ச உடனே உங்களோட வேலைகளெல்லாம் முடிச்சுட்டு சாப்பிட்றதுக்கு முன்னாடி ஒரு பத்து நிமிஷம் ஸ்டார்டிங்கில் சும்மா ஒரு இடத்துல உட்காருங்க. வேறு எதுவுமே நீங்கள் பண்ண வேண்டாம். உங்களால் முடிஞ்சால் புஸ்தகத்தை படிங்க. இல்லை புஸ்தகம் படிக்க பிடிக்கல அப்படின்னாக்கா புஸ்தகத்தை ஒதுக்கி வச்சுட்டு சாமி இருந்தால் உங்களுக்கு யார் மேலே நம்பிக்கை இருக்குதோ அவங்கள நினச்சிட்டு கம்முன்னு கொஞ்சம் ஒரு பத்து நிமிஷம் இப்படி உட்காருங்க. இப்படி உட்கார்ந்துட்டே வந்தீங்கன்னா உங்களுக்கு தனிமை அதிகமாக ஆரம்பிக்கும். தனிமைக்கான நேரம் அதிகமாகும். பிறகு தனிமையை காதலிக்க விரும்புவீங்க. அப்படி விரும்புகிற நேரத்தில் உங்களுக்கு நிறைய விஷயங்கள் புரிய வரும். அப்படி புரிய வரும்போது தான் அதை பற்றி நமக்கு ஒவ்வொன்றா இந்த தனிமை என்ன கொடுக்குதுன்னு தெரியும். ஓஷோ தான் தனிமையை பற்றி அதிகமாக பேசியிருக்கிறாரு. முடிஞ்சால் ஓஷோவோட புஸ்தகங்களை வாங்கி படிங்க. நான் அடுத்தடுத்த வீடியோவில் நல்ல நல்லதாக போடுறேன். இது எனக்கு ஒரு அறிமுக வீடியோவாக தான் இருக்குது. அதனால் எனக்கு எப்படி பேசுறதுன்னு கூட தெரியல, எப்படி சொல்லணும்னு தெரியல. இதுக்கப்புறம் வர வீடியோவில் ஓரளவுக்கு நல்லா போடுவேன்னு நினைக்கிறேன். இப்போ உங்களுக்கு எப்படி நான் சொல்லியிருக்கிறேன்னு கூட எனக்கு தெரியலை. பட் ஆனாலும் நான் என் அனுபவங்களையும் நான் படித்த புஸ்தகங்கள் வாயிலாகவும் தியானம், ஆன்மீகம் என்றால் ஆன்மீகம், நம்பிக்கை என்றால் நம்பிக்கை, இதன் வழியாக நான் உங்களுக்கு சொல்ல விரும்புகிறேன்.
தனிமையை விரும்பும் பொழுது மட்டும்தான் தியானம் கைகூடும். தியானம் வர வேண்டும் என்றால் தனிமையாக நாம் இருக்க வேண்டும். இருக்க வேண்டும் என்பது தவறானதல்ல. தனிமை என்பது மனவ மனதளவிலும் உடலளவிலும் தான். காடு மலைகளுக்கு சென்று நம்மால் நம்மால் தியானம் செய்ய முடியாது. ஆகையால் இந்த உலகத்தில் இப்பொழுதைக்கு இருக்கும் நிலைமையில் நாம் எப் எத்தகைய எப்படியெல்லாம் தியானம் செய்யலாம் என்று நான் அடுத்தடுத்த வீடியோவில் உங்களுக்கு போடுகிறேன். பிடித்திருந்தால் என்னை சப்ஸ்கிரைப் செய்து ஃபாலோ செய்யவும். நன்றி, வணக்கம் நண்பர்களே.